நிகழ்ச்சியிலே கருத்துரை வழங்குவதற்காக கவிஞரும் விமர்சகரும் எழுத்தாளரும் வானொலியில், அதாவது சென்னை வானொலியில் பல கவிதைகளை இசைப்பாடல்களை வழங்கியவரும் தற்போது தமிழருவி வானொலியிலே, ஜெர்மன் நாட்டு தமிழருவி வானொலியிலே தொடர் சொற்பொழிவாளராகவும் இருக்கக்கூடிய தக்கோலம் எம் ஜலநாதன் அவர்கள் இப்போது இங்கே கருத்துரை வழங்க இருக்கிறார்கள். அவருக்கான பொருண்மை தண்டி யாத்திரையும் உலக உத்தமரும் என்ற தலைப்பில் அந்த பொருண்மையிலே அவர் பேச இருக்கின்றார்கள். அவருடைய உரையை நாம் கேட்போம். மிகச் சிறப்பான உரைகள் வழங்குவதில் தேர்ந்த ஞானம் பெற்றவர், பல்வேறு இலக்கிய உரைகளையும் வழங்கி கொண்டிருப்பவர். இன்றைக்கு உலக உத்தமர் காந்தியடிகளை பற்றி பேச வருகிறார். வாருங்கள் ஐயா.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் என் வணக்கம். உலக உத்தமர் காந்தி எழுபத்தஞ்சு நினைவு தின இன்றைய நிகழ்ச்சிகளில் இன்றைய நிகழ்ச்சியில் கருத்தரங்கத்தில் தண்டி யாத்திரையும் உலக உத்தமரும் எனும் தலைப்பில் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். தண்டி யாத்திரை என்பது காலனிய இந்தியாவில் ஆங்கிலேயர் இந்தியர்கள் மீது விதித்த உப்பு வரியை அறவழியில் எதிர்க்கும் திட்டமிட்ட போராட்டமாகும். அன்றைக்கு ஆங்கிலேயர்களுக்கு உப்பு வரி மூலம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அரசுக்கு வருமானம் கிடைத்தது. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை காந்தி அறிவித்தார். அந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை பற்றி ரவீந்திரநாத் தாகூர் ஆரம்பத்தில் எச்சில் உமிழ்ந்தா ஏரி ரொம்பும் என சில கிண்டலா கூட என்று குறிப்பிடலாம் என்று சொன்னார். ஆனால் உப்பு சத்தியாகிரகம் வெற்றி பெற்றதை அறிந்த பின் அவசரப்பட்டு விட்டோமே என உணர்ந்து எச்சில் உமிழ்ந்து ஏரி ரொம்பியது என்ற வாசகத்தை வெளியிட்டு போராட்டில் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களையும் வாழ்த்தினார். உப்பு சத்தியாகிரகம் அல்லது தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் குஜராத் மாநிலத்தில் உள்ள தண்டியில் உப்பெடுக்கும் நடைப்பயணமாக துவங்கியது.
மகாத்மா தனது ஆசிரமத்திலிருந்து இருபத்தி மூன்று நாட்கள் இருநூத்தி நாற்பது மைல், சுமார் நானூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து தண்டி எனும் இடத்திற்கு நடைப்பயணமாக நடந்து சென்றார் மகாத்மா காந்தி. சபர்மதியிலிருந்து மகாத்மா காந்தி புறப்படும் போது எழுபத்தெட்டு நபர்கள் இருந்தனர் என்று சொல்வார்கள். அது எண்ணிக்கை கூடலாம், குறி குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் தண்டி என்ற இடத்திற்கு அடைந்த போது கடல் அலை நாணியதாம். ஏனென்றால் அங்கு வந்திருக்கும் தேச தொண்டர்களின் தலைகளை பார்த்து நாம் கடல் அலையா இல்லை வந்திருக்கும் தேச தொண்டர்கள் கடல் அலையா என்று வியந்து பின்வாங்கியது கூட என்று குறிப்பிட்டு சொல்வார்கள். இந்தியர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு அகிம்சை முறையில் சிறப்பாக நடந்து கொண்டனர். மகாத்மா காந்தி நடைப்பயணமாக ஒவ்வொரு கிராமத்திலும் நுழையும் போது நடைப்பயணம் செல்பவர்களை மக்கள் வரவேற்று உபசரித்தனர். காந்தி உப்பு வரியை மனித நியாயமற்றது என்றும் இது ஏழை மனிதனின் போர் எனவும் வரி விதிப்பை எதிர்த்து பேசினார். ஒவ்வொரு இரவும் எந்த இடத்துக்கு போறாங்களோ அந்த இடத்துல திறந்த வெளியிலே அவர்கள் தங்கினார்கள், உறங்கினார்கள். அங்கிருக்க மக்கள் இவர்களுக்கு வேண்டிய உணவுகள் மற்ற என்று கொடுக்க வந்தாலும் எளிமையான ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவர்கள் வசதிக்கேற்ப அந்த உணவை உண்டார்கள், சாப்பிட்டார்கள். கூடுதலாக எந்த வித வசதியும் கிரா கிராமவாசிகளிடம் கேட்கவில்லை. இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் சரோஜினி நாயுடு போன்ற தலைவர்களும் இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்டனர். நடைப்பயணத்தின் போது ரகுபதி ராகவ ராஜாராம் பாடலை பாடிக்கொண்டும் அவர்கள் சென்றனர். நாள்தோறும் மக்கள் பெருமளவில் நடைப்பயணத்தில் கலந்து கொண்டனர். மகாத்மா அவர்கள் செல்லும் போது கூடவே வருவார்கள். நேர்முக அவர்களுக்கு நேர்முக பேட்டியும் கொடுத்து கொண்டு கட்டுரையும் எழுதி கொண்டு வந்திருந்தார். டைம் இதழ் என்ற ஒரு இதழ் மகாத்மாவை ஆண்டின் சிறந்த மனிதர், உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடக்கும்போது நடைப்பயணமாக சென்று கொண்டிருக்கும் போது டைம் இதழ் என்ற ஒரு இதழ் மகாத்மாவை ஆண்டின் சிறந்த மனிதர் என்று பாராட்டி வெளியிட்டது. நியூயார்க் டைம்ஸ் இதழ் என்ற இதழ் உப்பு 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 சத்தியாகிரக நடைப்பயணத்தை பற்றி எழுதியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் ஏப்ரல் அஞ்சாம் நாள் தண்டி கடற்கரைக்கு வந்தபோது காந்தி அசோசியேட் பிரஸ் நிருபர் ஒருவர் காந்தியை நேர்முகமாக பேட்டி காண்கிறார். அப்போது காந்தி குறிப்பிட்டதை அவர் குறிப்பிடுகிறார்.
ஆங்கிலேய அரசு வலிமை மிக்கதாக இருந்தாலும், அந்த பேட்டியில் சொல்கின்ற வாசகங்கள், ஆங்கிலேய அரசு வலிமை மிக்கதாக இருந்தாலும் உலகின் கருத்துக்களுக்கும் மாறுதலுக்கும் உள்ளாகக்கூடியது. அது தீவிரமான அரசியல் போராட்டத்தை ஒடுக்குவதை பொறுப்பதில்லை. சட்ட மறுப்பு இயக்கமும் அப்படிப்பட்டதுதான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் சட்ட மறுப்பு சட்டபூர்வமானதாக இருக்கும் வரை மேலும் அவசியமானதாகவும் வன்முறையற்றதாகவும் உள்ளது. அரசானது இப்போது நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோமே நடைப்பயணத்தை பொறுத்தது போன்று நாங்கள் நடைப்பயணமாக உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அது போன்றே நாளை முதல் எண்ணற்ற மக்களால் உப்பு சட்ட உப்பு சட்டங்களை உண்மையாக உடைக்கும் போது பொறுக்குமா என்பதை நாளை தான் காண வேண்டும் என காந்தி பேட்டி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் ஏப்ரல் ஆறாம் நாள் காலையில் மகாத்மா காந்தி பிரார்த்தனை கூடத்திற்கு போய் வந்த பிறகு காந்தி கடலில் இறங்கி கையளவு உப்பை எடுத்து உயர்த்தி பிடித்து அறிவித்தார், இத்துடன் நான் ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தை அடித்தளத்தை அசைக்கிறேன். அந்த உப்பை எடுத்துக்கொண்டு கடலில் உயர்த்தி கொண்டு உப்போ கையில வைத்துக் கொண்டே சொல்கிறார், நான் ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தின் அடித்தளத்தை அசைக்கிறேன் என கூறி சட்டத்தை மீறி கடல் நீரை கொதிக்க வைத்து உப்பை எடுத்தார். தனது தொண்டர்களிடம் உப்பினை எங்கு வசதியாக இருக்கிறதோ அங்கு எடுக்க ஆவண செய்து கொள்ளும்படி கொள்ளுமாறும் சட்டத்தை மீறி ஆனால் தேவையான உப்பெடுப்பதையும் பரிந்துரைத்தார். இந்தியா முழுவதும் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை தேச தொண்டர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி உத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பு யாரும் சேருவீர் என நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் பாடிய பாடலை பாடிக்கொண்டு நடைப்பயணமாக நடந்து சென்று வேதாரண்யம் கடற்கரைக்கு அடைந்து உப்பு எடுத்தனர். இப்படி இருக்க இந்தியாவின் எல்லைப்புறத்தில் ஒரு குழுவினர் நாங்களும் இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம் என காந்தியிடம் அனுமதி கேட்டனர். நீ காந்தி அப்பொழுது குறிப்பிட்டார், நீங்கள் முரட்டு குணத்தவர், இது அகிம்சை முறையில் நடக்கின்ற போராட்டம். நீங்கள் பொதுவாக அடித்தால் திருப்பி அடிப்பவர்கள், உங்களால் அமைதியாக போராட்டம் நடத்த முடியாது. எனவே என்று பலவாக எடுத்து சொல்லியும் அவர்கள் அடம்பிடித்து காந்தியிடம் அனுமதி பெற்றனர். எல்லப்புறத்தில் கலந்து கொண்ட முரட்டு இனத்தவர்கள் எப்படி நடந்து கொள்வார்களோ, அகிம்சை முறையில் நடப்பார்களோ என்று மற்ற தொண்டர்களும் தலைவர்களும் அச்சத்தோடு இருந்தனர்.
எல்லைப்புறத்திலும் உப்பு சத்தியாகிரகம் தொடங்கியது. வரிசை வரிசையாக அந்த, அதாவது ஒரு போராட்டம் நடக்கிறது, அகிம்சை முறையில் போராட்டம் என்றால் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வரிசை வரிசையாக நாலு பேர் கடலில் இறங்கி உப்பை எடுப்பார்கள். ஆங்கிலேயர்கள் அவர்களை அடிப்பார்கள். அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், ரத்தம்லாம் விழும். உடனே கூடவே வந்திருக்கும் உடன் வந்திருக்கும் செவிலியர்கள் அவர்களுக்கு வேண்டிய முதலுதவி செய்வார்கள். இப்படி அடுத்ததாக ஒரு நாலு பேர் செல்வாங்க, கடல்ல இறங்குவாங்க, ஆங்கிலேயர்கள் அடிப்பார்கள். அந்த பாதிப்பை அவர்களுடைய அவர்களுக்கு வேண்டிய முதலுதவிகளை செவிலியர்கள் செய்வார்கள். இப்படித்தான் தொடர்ந்து அந்த உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எல்லைப்புறத்தில் முரட்டு இனத்தவர்கள் அகிம்சை முறையில் நடந்து கொண்டது ஆங்கிலேயர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இவங்க சும்மா இருக்க மாட்டாங்களே, அடிச்சா திருப்பி அடிப்பாங்களே, இவங்க போய் அமைதியா நடத்துறாங்களே நடக்கிறாங்களே, ரத்தம் ஒழுது அப்ப கூட திருப்பி அடிக்கல, அடிப்பாங்களோன்ற பயத்துல வேற இருந்தாங்க ஆங்கிலேய காவலாளிகள் என்று கூட குறிப்பிடுவார்கள். இப்படி அடிப்பார்கள், திருப்பி அடிக்க அடிச்சதுனால என்ன ஆகுதுன்னா அகிம்சை முறையில செயல்படாததுனால எப்படி ஒத்துழையாமை இயக்கத்துல சௌரி சௌரா என்ற இடத்துல காவல் நிலையத்தை தேசத்தொண்டர் கொளுத்தப்பட்டதால் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி நிறுத்திட்டாரு, மேற்கொண்டு அந்த ஒத்துழையாமை இயக்கம் செயல்படுத்தவில்லை. அதுபோல இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டமும் நிறுத்தி விடுவார் என்று ஆங்கிலேயர் ரொம்ப எதிர்பார்த்தாங்களாம். ஆனா இந்த முரட்டு இனத்தவர்கள் நடந்து கொண்ட விதத்தால் ஏமாற்றமே அடைந்தனர் ஆங்கிலேயர்கள். அறப்போராட்டமாக ஆங்கிலேயர்கள் கண்டதை பார்த்து அவர்களை பார்த்து அசந்து போகும் அளவிற்கு அந்த முரட்டு இனத்தவர்கள் அந்த குழுவினை நடத்தி சென்றனர். அந்த குழுவினை நடத்தி சென்றவர்தான் கான் அப்துல் கபார் கான் எனப்படும் பாட்ஷா கான் என்பவர் ஆவார். முரட்டு குணத்தவர் மென்மையானது எப்படி? முரட்டு குணத்தவர்கள் மென்மையானது எப்படி? இப்படி அகிம்சை முறையில் அமைதிப்படுத்தும் தன்மையை விதைத்தவர் காந்தி, நம்முடைய மகாத்மா காந்தி என்பதை கண்டு ஆங்கிலேயர்கள் வியந்து போனார்கள். எல்லைப்புறத்தில் அகிம்சை முறையில் போராட்டத்தை வழி வழிநடத்தி சென்றதாலும் பாட்ஷா கான் எனப்படும் கான் அப்துல் கான் அவர்களை எல்லை காந்தி எனவும் அழைத்தார்கள். தண்டி யாத்திரையை நினைவுறுத்தும் வன்மையில் தண்டி யாத்திரையை நினைவுறுத்தும் வண்ணம் நமது இந்திய அரசு எழுபத்தஞ்சாம் ஆண்டு நினைவை ஒட்டி தண்டி நடைப்பயண நிகழ்வுகள் குறித்த நினைவு அஞ்சல் தலை அஞ்சு ரூபாய் அஞ்சல் தலை ஏப்ரல் அஞ்சாம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி இரண்டா இரண்டாயிரத்தி அஞ்சில் வெளியிடப்பட்டன. அதாவது தண்டி யாத்திரையினுடைய நினைவை ஒட்டி அந்த இரண்டாயிரத்தி அஞ்சுல எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நினைவை ஒட்டி அஞ்சு ரூபாய் தலை மதிப்பில் உள்ள ஒரு அஞ்சல் தலைகளை நம்முடைய அரசு வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்ல, தண்டி நடைப்பயணத்தை நினைவு கூறும் வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பணத்தில் காந்தியடிகள் தொண்டர்களுடன் தண்டி யாத்திரை மேற்கொண்ட படம் அச்சிடப்பட்டுள்ளது. வன்முறைதான் நன்மை வழங்கிடாது என்றுணர்த்தி நன்முறையாம் நல் அகிம்சை வாய்மைதனில் நன்றே புதுமை புரிந்து நல் வெற்றியும் பெற்றார். அதுவன்றோ அண்ணல் வழி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
சிறப்பான ஒரு உரை வழங்கினார். சபர்மதி ஆசிரமத்திலிருந்து காந்தி கிளம்பிய போது